ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபத்தி நான்காவது நாள். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடலை பாட இருக்கிறோம். திருப்பெருந்துறை மேவும் செல்வமே சிவபெருமானே, மார்கழியின் சிறப்பான அதிகாலை பொழுதில் வீணையை வாசித்தபடியும் யாழை வாசித்தபடியும் அன்பர்கள் உன் பக்தியில் லயித்து இன்பம் பருகுகிறார்கள். ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு அவரே குருவாக அமைந்தும் மாணிக்க வாசகர் கொஞ்சமும் ஆணவத்தை கொள்ளவே இல்லை. ஞானம் அடைந்த ஆன்மா எப்படி ஆணவத்தை கொள்ளும்? பல பாடல்களில் தன்னை நாயேன் என்றே விழித்து கொள்ளும் மாணிக்க வாசகர் அடியார்களில் தலைமையானவர். ஆனால் அடியார்கள் செய்வதையெல்லாம் சொல்லி அவர்களை ஏற்று அருள் புரிவது போல தன்னையும் ஆண்டு கொள்ள வேண்டுகிறார் மிக எளிமையாக. இன்றைய பாசுரம்: இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை மேவும் செல்வமே சிவபெருமானே, மார்கழியின் சிறப்பான அதிகாலை பொழுதில் வீணையை வாசித்தபடியும் யாழை வாசித்தபடியும் அன்பர்கள் உன் பக்தியில் லயித்து இன்பம் பருகுகிறார்கள். உன்னை போற்றுவதற்காகவே உருவான ரிக் உள்ளிட்ட வேதங்களால் வணங்குவோரும் இங்கு கூடி உள்ளார்கள். அழகு தமிழில் உன்னை போற்றி பாடுவோர் ஒருபுறமும் குழுமி உள்ளார்கள். உயர்ந்த மந்திரமான நமச்சிவாய நாமத்தை நெக்குருகி ஜபித்து கையில் மலர் மாலைகள் தாங்கி நிற்பவர்களும் இங்கு உண்டு. எலும்பு உருகும் வண்ணம் உன்னை தரிசித்து கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன் அழகிய திருவடியை கண்டவுடனேயே மயங்கியவர்களும் இங்கு கூடியிருக்கிறார்கள். ஐயனே, நீயே சரணாகதி என்று தலைமேல் கைகூப்பி கதறுவோரும் இங்கு காத்திருக்கிறார்கள். மெய்யடியாராகிய இந்த தெய்வீக அடியார்களின் பக்தியின் முன்பு என்னுடைய பக்தி மிக மிக சாதாரணம். எளியவனான என்னையும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் என் தேவனே, எப்போதும் இந்த சிறியோனை ஆட்கொள்ள நீ பள்ளி எழுந்து அருள வேண்டும். பள்ளியறை என்பது என்ற வார்த்தை இருக்கிறதே, அது மிகவும் சிறப்புக்குரியது. இறைவன் கண்மூடினால் நிலைமை என்ன ஆகும்? இருந்தாலும் அன்பின் காரணமாக அவனுக்கு ஓய்வு கொடுப்பதாக நினைத்து பள்ளி அறையிலே அறையிலே உறங்க வைக்கிறோம். அவன் யோக நித்திரையில் இருப்பவன் அல்லவா?
ஆனால் நிஜத்தில் பள்ளியறை என்றால் விழிப்புக்குரிய இடம். அதனால்தான் மாணவர்கள் படிக்கும் இடத்திற்கு பள்ளிக்கூடம் என்று பெயர் வைத்தார்கள். கல்வியில் விழிப்புடன் இருப்பவர்கள் உலகில் சிறப்பிடம் பெறுவார்கள். அதுபோல் பக்தியில் விழிப்பு நிலையில் உள்ளவர்கள் இறைவனின் திருப்பாதத்தை அடைவார்கள். எப்போதும் உறங்காமல் இடைவிடாது இயங்கி வரும் ஈசன் இரவில் பள்ளி கொள்ளச் செல்வது நம்மை ஆற்றுப்படுத்தத்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனை பள்ளி எழச் சொல்வது நம்மை நாமே எழுப்பிக் கொள்ளத்தான். ஈசனை எப்போதும் நினைத்து கொண்டு அவனோடு மானசீகமாக பேசிக்கொண்டு இருப்பவர்கள் அநேகம். அவனை கொஞ்சுவதும் குழாவுவதும் அடியார்களின் வழக்கம். அவனுக்காக மாலை தொடுப்பது, உழவாரப் பணிகள் செய்வது, பூஜைகள் செய்வது எல்லாம் அவர்களுக்கு விருப்பமான செயல். ஈசனோடு எப்போதுமே தொடர்பில் இருக்கிறார்கள் அவர்கள். மிக மிக உயர்ந்த ஆன்மாக்கள். அவர்களை எந்த துன்பங்களும் அணுகுவதில்லை, அவர்களும் அதை பொருட்படுத்துவதும் இல்லை. ஈசன் இருக்கையில் எங்களுக்கு யாரோடும் தொடர்பு தேவையில்லை என்பதுவே மெய்யடியார்களின் நிலைப்பாடு. உண்மை இப்படி இருக்க எளியேன் நானும் ஏதும் அறியாமல் உன்னை வழிபட்டு என்னை ஆட்கொள் என்று ஏங்கி நிற்கிறேனே இறைவா, இது விந்தை அல்லவா? உண்மையான அந்த அடியார்களை ஏற்றுக்கொண்டதைப் போல என்னையும் ஏற்கொள்ள ஆட்கொள்ள வேண்டும் என்கிறார் மாணிக்க வாசகர். அது மட்டுமா, தான் நாடகத்தால் அடியார் போல நடிப்பதாக கூட ஒரு பாடலில் கூறுகிறார். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றுருகத் தந்தருளும் எம் உடையானே என்று திருச்சதகத்தில் வேண்டுவதைப் போல மாணிக்க வாசகர் இங்கும் இறைவனை வேண்டுகிறார். எளிமையும் அடக்கமுமே இறைவனை அடைய எளிய வழி. அந்த வகையில் அடக்கத்துக்கு உதாரணமானவர் மாணிக்க வாசகர் என்றே சொல்லலாம். ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு அவரே குருவாக அமைந்த கூட மாணிக்க வாசகர் கொஞ்சமும் ஆணவத்தை கை கொள்ளவில்லை. ஞானமடைந்த ஆன்மா எப்படி ஆணவத்தை கொள்ளும்? பல பாடல்களில் தன்னை நாயேன் என்றே விழித்து கொள்ளும் மாணிக்கவாசகர் அடியார்களில் தலைமையானவர். ஆயினும் அவர் தன்னை பொய்யடியார் என்றே அடையாளப்படுத்திக் கொண்டு ஈசனை சரணடைய விண்ணப்பங்கள் வைக்கிறார். அதை இந்த பாடலிலும் பார்க்கலாம். நாம் பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்துருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பல ஆடு நின் கழற்போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு தீ நீக்கென போற்றி பொய்யெல்லாம் விழ வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே என்று வேண்டுகிறார்.
என்ன நண்பர்களே, இந்த மட்டில் என்னுடைய இன்றைய பாசுர உரையை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.